நீங்க நன்றா இருக்கும்போது எப்படி இருக்க வேண்டும்? உங்களுக்கு சாப்பாடு வீட்டுல திருப்தியா இருக்கும்போது நீங்க எப்படி இருக்க வேண்டும்? நீங்க சுகமா ஆரோக்கியமா இருக்கும்போது என்ன பண்ணிருக்க வேண்டும்? நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்லா இருந்தா ஜெபம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தாலும் சபைக்கு வர மாட்டாங்க. வியாதி வந்தாதான் சபைக்கு வருவாங்க, கஷ்டம் வந்தாதான் கடவுளை தேடுவாங்க. நாம் நல்லா இருக்கும்போதோ இல்லை நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்போதோ எந்த சூழ்நிலை கர்த்தரை நாம் தேட வேண்டும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றாரு. உபாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிற பாருங்க. இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளை செவி கொடுத்து, என்ன பண்றது? அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு, சாவதானமாயிரு. இஸ்ரவேலே கேள். என்ன சொல்றாரு? நீ உன் பிள்ளைகள் நீ நன்றா இருக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி கை கொள்ள வேண்டும். அதுக்கு நீ சோம்பேறியா இருக்கக்கூடாது. அது கர்த்தருடைய வார்த்தையின்படி நீ ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில் ஒவ்வொரு நாள் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நிலைத்திருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? ஆமென், அல்லேலூயா. பாருங்க 4ஆம் வசனம், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நான் 1 கொரிந்தியர் உங்களுக்கு படிச்சு காத்தல, நம் தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவருக்குள் எல்லாம் உருவாக்கப்பட்ட நாமும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு இயேசு கிறிஸ்து நம் ஒரு கர்த்தர் உண்டு என்ன பார்த்தோம் அல்லவா? இங்கேயும் அதுதான் சொல்றா பாருங்க. அநேக பேர் என்ன பண்றாங்க, இதுவும் தெய்வம் அதுவும் தெய்வங்க, அதுல ஒரு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் கல்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரே கால் நாம் நிற்க வேண்டும். கண்மணியாக இயேசு கிறிஸ்து மேல் நாம் நிற்கிறவர்களா இருக்க வேண்டும். 4ஆம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ரெண்டு கர்த்தர் சொல்லல, ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. என்ன சொல்றாரு பாருங்க, அருமையான வார்த்தை. நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. எப்படி அன்பு கூறுவது? அதான் கேள்வி. எப்படி முழு இருதயத்தோடு அன்பு கூறுவது? எப்படி முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவது? எப்படி முழு உள்ளத்தோடு எப்படி அன்பு கூறுவது என்றால், அவருடைய கர்த்தருடைய வார்த்தையின்படி அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவைகளின்படி நாம் நடக்க, அவைகள் நம் வாழ்க்கையில அபியாசப்படுத்த, நம் வாழ்க்கையில செயல்படுத்த போதுதான் நம்மளுடைய அவரில் நாம் நிலைத்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. 6ஆம் வசனம், இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவுது. 5ஆம் வசனத்துல முழு இருதயத்தோடு முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூர்வாயாக என்று சொல்லிட்டு அடுத்தது அவருடைய வார்த்தையை தான் ஆண்டவர் வர்றார்.
அழகா சொல்றாரு. அவருடைய வார்த்தைக்கு ரெண்டாவது வராரு. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாய் என்று சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்றது, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவுது. உன் இருதயத்தில் இருந்தால்தான் கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தில் காதுகளினால் கேட்டு இருதயத்தில் வைத்து இருதய நிறைவினால் வாய் பேசும்பொழுதுதான், அவருடைய வார்த்தைகளின்படி நம்ம செய்ய கவனமா இருக்கும் போதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவதான். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு இறங்குறான் என்றால் ஏழைக்கு இறங்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும். வாரி இறைத்து விரித்து அடைத்தவர் ஒன்று, பிசின்தன பண்ணி வறுமை அடைந்தவர் ஒன்று வேதம் சொல்கிறது. எல்லாரும் 5 ரூபாய் வட்டிக்கு, 10 ரூபாய் வட்டிக்கு, ஸ்பீடு வட்டி, மோட்டார் வட்டி, 20 பைசா வட்டி, 50 வட்டி அப்படிலாம் போவாங்க. நான் சொல்லுகிறேன், அங்கெல்லாம் போயிட்டு ஏமாந்துடாதீங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க செய்ய கவனமா இருங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கவனமா செவிய சாயுங்க. அதன்படி செய்ய நீங்க வாஞ்சியா இருங்க. ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீங்களே வானான்னு சொன்னாலும் ஆசீர்வாதம் உங்களை தூக்கின்னு போகும் மேல. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்கிறது, நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவுது. 7ஆம் வசனம், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து. அவரிடத்தில் அன்பு கூறுவது என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை நாமளும் ஏற்றுக்கொண்டு கை கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் போதிக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரர் சொல்லுவாரு, அவரு டெய்லி ஒரு 5 வசனமாவது மனப்பாடம் பண்ணி சொன்னாதான் அவங்க பாட்டி சாப்பாடே கொடுக்குமா. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வீட்டுல மட்டன் சிக்கன்லாம் செய்வாங்களாம். ஒரு சங்கீதம் முழுவதும் மனப்பாடம் பண்ணி சொன்னாதான் சாப்பாடே கொடுப்பாங்க. பாருங்க, இந்த வசனம் சொல்லுது அதான், நீ அவைகளை உன் கர்த்தருடைய வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. என்ன பண்ணணும்? உன் பிள்ளைகளிடத்துல கர்த்தருடைய வார்த்தை குறித்து பேச வேண்டும். அவருடைய வார்த்தைகளை செவி சாய்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும். அது குறித்து மறுபடியும் தியானிக்க வேண்டும். குடும்பமா கர்த்தருடைய வார்த்தை இப்படி இருக்கிறது, இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் இந்த அற்புதம் செய்யும் போது இந்த மனிதருக்கு வேதத்தின் அடிப்படையில் இவ்வளவு காரியங்கள் செய்திருக்காரு, எப்படி நடந்தது என்று அதை குறித்து நாம் பேச வேண்டும். நம்ம அநேக காரியங்கள் பேசுறோம், குடும்ப கஷ்டத்தை பேசுறோம், தேவைகளை குறித்து பேசுறோம். பிள்ளைகள் மத்தியில கர்த்தருடைய வார்த்தை கொண்டு தியானிங்கள், பேசுங்கள். இதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும். அல்லேலூயா. நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் கர்த்தருடைய வார்த்தை குறித்து பேசி அவைகள் உன் கைகள் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியா இருக்க கடவுது. அவைகள் உன் வீட்டு நிலைகளிலே உன் வாசல்களில் எழுதுவாயாக. அதான் நம்ம ஒவ்வொரு வசனமும் வீட்டுல அங்கங்க நம்ம ஒட்டி இருக்கிறோம், எழுதியிருக்கிறோம்.
ஏன் அது செவத்துல இருக்கிறது மாத்திரம் கிடையாது. கார்ல, என் கார்ல கூட கார்ல எழுதியிருப்போம் வசனம், பைக்ல எழுதியிருப்போம் வசனம். அதை பார்க்கும்போது ஒரு வாட்டியாவது படிச்சு ஆமேன்னு சொல்லணும். ஆமேன். நம்ம வீட்டை சுத்தில நிறைய வசனம் போர்டு இருக்கும். ஒரு தடவையாவது டெய்லியும் எழுந்து வசனம் சொல்லி வாய் விட்டு சொல்லி அதை நம்ம காதால் கேட்டு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். ஆனாதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகள் உன் நிலைகளில் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை பிரவேசிக்க பண்ணும்போது நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துகளால் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாத வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒளிமர தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியா இருக்கும் பொழுது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திற்கு உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, ஒரு காலத்துல நீங்களும் நானும் எகிப்திலிருந்து தான் வந்தோம், நீங்களும் நானும் அடிமைத்தனத்திலிருந்து தான் வந்தோம், நீங்கள் நானும் தேவனுக்கு தூரமா இருந்தோம், நீங்களும் நானும் பாவத்தில் மூழ்கி இருந்தோம், சாபத்துல மூழ்கி இருந்தோம், வறுமையில தரித்திரத்தை மூழ்கி இருந்தோம். ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து இப்ப நம்ம ரட்சித்து அவருடைய ரத்தத்தினால் நம்மளை பாவமாற கழுவி நல்ல குடும்பத்தை, நல்ல ஊழியத்தை, நல்ல வருமானத்தை, நல்ல ஆசீர்வாதத்தை நம்மளை கொடுத்திருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண வேண்டும்? அதை மறக்க கூடாது. அல்லேலூயா. நான் எந்த நிலைமையில இருந்தேன் எப்பவுமே நான் சொல்லுவேன் அடிக்கடிக்க, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு கஷ்டத்தை காட்டக்கூடாது. ஆனா வந்த பாடுகள், நம்ம ரட்சிக்கப்பட்ட விதங்கள், நம்ம வளர்ந்த விதங்கள், நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்ல ட்ரெஸ் வாங்கி தரணும், நல்ல கார்ல கூட்டு போகலாம், பிளைட்ல கூட்டு போகலாம், நல்ல கஷ்டத்தை காட்டவே கூடாது. ஆனா நாம் வந்த பாதைகள், நம்ம ரட்சிக்கப்பட்ட விதங்கள், நம்மளுடைய சாட்சிகள், நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பாடுறதுக்கு சம்பாதிக்கிற காரியங்கள், அல்லேலூயா, அவர் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க கஷ்டப்படுற உங்க பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். மீன் வியாபாரம் செய்யறீங்களா? மீன் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு ஆமென், எப்படி நீங்க கடலுக்கு போயிட்டு எப்படி சம்பாதிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லித்தாங்க. அல்லேலூயா. ஆமென். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் உங்க பிள்ளைகளுக்கு ஆனா இந்த எவ்வளவு கஷ்டமா கர்த்தரே நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கான்னு சொல்லி தர வேண்டும். பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நீங்கள் கஷ்டத்தை காட்டாதீங்க. ஆனால் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி வளர்க்கவும் என்று கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நீங்க எது வாங்கி தரீங்களோ இல்லையோ, நல்ல ஒரு வேதத்தை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைங்க, மனப்பாடம் பண்ண வைங்க, அதை படி நடக்க வைங்க. அல்லேலூயா. நான் தேவனத்துல அன்பு கூறுகிறேன், அன்பு கூறுகிறேன் என்று சொல்லிட்டு, ஆனால் வேதத்தை படிக்காமல் பிள்ளைகளுக்கும் போதிக்காமல் அதை குறித்து தியானிக்காமல் இருந்தால் நிச்சயமாக நாம் தேவனுக்கு ஏசாபாட்ட அன்பு கூறுவதில்லை.
ஏசப்பா நம்மில் அன்பு கூர்ந்துட்டார். அவர் சொந்த ரத்தத்தை கொடுத்து, சொந்த சரீரத்தை கொடுத்து, நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிள்ளைகளுக்கும் நம்ம மூலியமாக மற்றவர்களுக்கும் சொல்லி அதன்படி நடக்கும் பொழுது அவரிடத்தில் அன்பு கூறுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும், ஆமென், உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகள் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகள் குறித்து பேசி அவைகள் உன் கைகளில் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகள் உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. ஆமென். உங்க வீட்டுல இருக்கிற வசனங்கள் எல்லாம் ஒரு வாட்டி படிச்சு ஆமென் சொல்லுங்க. அதன்படி செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, நாட்கள் எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசு பிடியிலும் கொள்ளை வியாதி கேன்சர் வியாதி மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு நீங்கள் நடப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். Jesus கிறிஸ்து மூலம்.